ஆடி அமாவாசையையொட்டி திருப்பூர் மாவட்டம் உடுமலையை அடுத்த திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் விவசாயிகள் மாட்டு வண்டியுடன் சென்று வழிபாடு செய்தனர். இதுகுறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். செல்வராஜ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்மா. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் குவிந்தனர். மேலும் பலர் ஆற்றங்கரையில் முன்னோர்களுக்கு பொதுமக்கள் திதி கொடுத்தனர். இதற்கிடையில் உடுமலை, பொள்ளாச்சி, தாராபுரம், கிணத்துக்கடவு, திண்டுக்கல் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களது மாட்டு வண்டிகளில் வருகை புரிந்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். முன்னோர்கள் கூறிய கூறிய அறிவுரையின் பேரில் தங்களது கால்நடைகள் நோய் நொடியின்றி நீண்ட நாட்கள் நலமுடன் இருக்க இரட்டை மாட்டு வண்டிகளில் ஆடி அமாவாசை என்று திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு வந்த வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்ற எனவும் காங்கை இனம் நாட்டு மாடுகள் வளர்ச்சி பெருகும் என பல ஆண்டுகளாக முன்னோர்கள் கூறிய அறிவுரையின் பேரில் பல ஆண்டுகளாக கோயிலுக்கு வந்து கொண்டுள்ளோம். இதனால் கால்நடைகள் நோய் நொடியின்றி நலமாக தொடர்ந்து இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர். அமனூர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.